நான் வந்து கால் கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள், தேவையான உப்பு, நல்லா கறி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அவ்வளோதான். ஆற வச்சுட்டு நல்லா இதை வந்து இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் வறுவலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயம். வெங்காயம் வதங்கினதுமே ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா கால் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுருவோம். அடுத்ததாக சிக்கன் வேக வச்சு இது போல் நல்லா பிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். உப்பு சரி பார்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். அதாவது அந்த ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்து வரணும். அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா அந்த சிக்கனில் இருக்க ஈரப்பதம்லாம் வற்றி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம இறக்கிடுவோம். இறக்கு முன்னாடி கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுடலாம். சும்மா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை போட்டு கலந்துருவோம். அவ்வளவுதான், பிச்சு போட்ட சிக்கன் ரெடி. அவ்வளவுதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம்.